வணக்கம், A&K Buy Sell Properties. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேண்ட் வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் ஹைவேல வில்லுக்குறியில் ஒரு டோல் பூத் இருக்குது. இந்த டோல் பூத்துலேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டரில் நம்ம லேண்ட் இருக்குது. டோட்டல் ஏரியா எவ்வளோன்னா 26 சென்ட். ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு 42 அடி, 42 அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். 42 ஃப்ரண்டேஜ். அதுலேருந்து அப்படியே உள்ளே போய் டா ஷேப்பில் லேண்ட் இருக்குது. யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நன்றி.